ஹலோ வீவோஸ், நான் உங்க ஹரிணி. அடிக்கிற வெயிலுக்கு அதிகமா கரும்பு ஜூஸ் குடிக்கிறவங்களா நீங்க? கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கிட்டு குடிங்க. ரோட்டு கடைகள்ல நம்ம கண்ணு முன்னாடியே கரும்பு, இஞ்சி, புதினா இலைகள், எலுமிச்சம்பழம், ஐஸ் கட்டிகள் சேர்த்து செய்யப்படுவதுதான் விலை மலிவான சத்தான கரும்பு சாறு. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிக்கிற இந்த கரும்பு சாறு இளநீருக்கு இணையானதுன்னு பார்க்கப்படுது. அதிகமான சத்துக்கள் இதுல இருக்கிறதுனால உடம்புக்கு நல்லதுன்னு பார்க்கப்படுது. பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. நார்மலா ஆரோக்கியமா இருக்கிறவங்க டெய்லி ரெண்டு கப்பு குடிக்கலாம் அப்படின்னு டாக்டர் சஜஸ்ட் பண்றாங்க. கரும்பா இருக்கட்டும், கரும்பு ஜூஸா இருக்கட்டும், பல மருத்துவ குணங்கள் இருக்கு. இதுல sodium, potassium, magnesium, calcium, iron, முக்கியமா விட்டமின் சி இருக்கிறதுனால தொண்டை புண், வயிற்று புண்களுக்கு இந்த ஜூஸ் மிகவும் நல்லது. அது மட்டும் இல்ல, தொண்டை எரிச்சல், தொண்டை அரிப்பு இருந்தா கூட உடனடியா ரிலீஃப் கிடைக்குது. சர்பத்தை கம்பேர் பண்ணும்போது இயற்கையான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஜூஸா இந்த கரும்பு ஜூஸ் பார்க்கப்படுது. இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுனால பல்லுக்கும் ஈறுகளுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு பார்க்கப்படுது. முக்கியமா மூளை செயல்பாட்டை அதிகமாக்கி சுறுசுறுப்பா வச்சுக்குது. காய்ச்சல் வந்தா கூட இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கலாம்னு டாக்டர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு ஏற்ற சத்தான ஜூஸும் கூட. பாதங்கள் வலிய குணமாக்குது. லிவரை ஹெல்த்தியா வச்சுக்க யூஸ் பண்ணுது. அதாவது நேச்சுரலா சுத்தமாக்க இந்த கரும்பு ஜூஸ் ரொம்பவும் நல்லது. குடல் சம்பந்தப்பட்ட அசிடிட்டிக் பிரச்சனைகளுக்கு இந்த கரும்பு ஜூஸ் மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னா அல்கலைன் அப்படிங்கிற காரத்தன்மை இதுல அதிகமா இருக்கிறதுனால நேச்சுரலாவே குடல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்குது. குடல் பாகங்களை ஹெல்த்தியா வச்சுக்க இந்த ஜூஸ் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்ல, ultra hydroxy acid, glycolic acid இதுல அதிகமா இருக்கிறதுனால தோல் நோய்களுக்கு ரொம்பவும் சிறந்தது. தோல் சுருக்கம், பருக்கள் வராம பாதுகாத்துக்குது. இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது செட்டே ஆகாது. ஏன் அப்படின்னா இதுல நேச்சுரல் சுகர் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால உடம்புல சர்க்கரை அளவை அதிகமாக்க வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இது நல்லது இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த கரும்பு ஜூஸ் நம்ம குடிக்கிறதுக்கு முன்னாடி இதுல சேர்க்கப்படுற ஐஸ் பார் சுத்தமா சுகாதாரமா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஐஸ் பாஸ் தவிர்த்து குடிக்கிறது ரொம்பவே ஆரோக்கியம். யாருக்கெல்லாம் கரும்பு ஜூஸ் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹரிணி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.